மாண்புமிகு நீதியரசர் அவர்களே, வாழ்க்கைக்கு சொத்து சுகம் வேணும் தான். ஆனால் வாழ்க்கையே சொத்து சுகமாக ஆகக்கூடாது. வாழ்வதற்கு பொருள் வேண்டும், வாழ்வதிலும் பொருள் வேண்டும். அதுதான் நாங்கள் சொந்த பந்தம்னு பேசுகிறோம். இதில் சொத்து சுகம் இருந்தால் வாழ்க்கைக்கு நல்லது தான், இல்லைன்னு சொல்லலை. அதுவும் அளவோடு இருந்தால் நல்லது. அளவுக்கு மீறினா என்ன ஆகும்னு உங்களுக்கே தெரியும். பணம் மனிதனை சந்தேகப்பட வைக்கும், பணம் மனிதனை பயமுறுத்தும், பணம் மனிதனை எதிரியாக்கும். ஆனால் சொந்த பந்தம் அப்படி இல்லை சார். ஐயா கூட சொன்னார், ஒரு ஆனந்தமான வாழ்க்கை சொந்த பந்தங்களோடு தான் சார். ஐயா கூட சொன்னார், கடைசி பையனுக்கு அண்ணனுடைய சட்டையை கொடுப்பாங்கன்னு. 10 நாளைக்கு முந்தைய விழுப்புரம் தாலுகாவில் ஒரு கிராமத்தில் ஒரு பையனை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தனான் அப்பன். இந்த பையன் கதறி அழுதுங்கன்னே சொல்லுது, கடைசி பையன்பா என்னை அடிக்காதப்பா, நான் தான்ப்பா கடைசி பையன் அடிக்காதப்பான்னு மறுபடியும் அடிக்கிறாரு. அதை எப்படி நீ முடிவு பண்ணலாம்? அப்போ தான் ரொம்ப அதிகமாக அடித்தார் சார். குடும்பம்னா ஒரு கலகலப்பு இருக்கணும் சார். பாக்கெட்லேயும் பெட்டியிலையும் வீட்டுக்குள்ளேயும் பணத்தை சேர்த்து வச்சுட்டோம்னா தூக்கம் வராது சார், கலவரம் தான் வரும். ஆனால் கலகலப்பு வரணும்னா சொந்த பந்தங்களோடு இருக்கணும் சார், மகிழ்ச்சியாக இருக்கணும். அதனால தான் உறவில் தாலிக்கொடி உறவுன்னா, தொப்புள் கொடி உறவுன்னா, நட்புறவுன்னா சாதாரணமான உறவு இல்லை சார். உலகத்தில் எல்லாமே சின்ன சின்ன விஷயங்கள்ல தான் சார் சுகம் இருக்கு. மகிழ்ச்சி என்பது சின்ன சின்ன விஷயங்களில் இருக்கிறது, வெற்றி என்பதுதான் பெரிய பெரிய நிகழ்ச்சிகளில் இருக்கிறது. மகிழ்ச்சிக்கு எது காரணம்? சந்தோஷத்துக்கு எது காரணம் சார்? 1000 உயரத்தை தாண்டி இருந்தாலும், பல கோடி சொத்துக்கு அதிபதியாக இருந்தாலும் எங்கள் நடுவர் எதை சொல்லி சந்தோஷப்பட்டார்? தாம் பேத்தி தன்னை குறையா சொன்னதை நிறைவா பேசினார்னா அதுதாங்க வாழ்க்கையின் மகிழ்ச்சியே. அதுதாங்க மகிழ்ச்சி சார். சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் பகையாக எடுத்துக்க கூடாது. அன்னைக்கு கூட தான் புருஷன் சேரில் உட்காந்துங்கிறான். அந்த அம்மா சொல்லுது, ஒய்ஃபு, ஏங்க நான் வெளியில் போகிறேன், உங்களுக்கு என்ன வேணும்? அதை விட எனக்கு என்னாடி வேணும்னா. சார் அந்த அம்மாவை நினைச்சி சிரிக்குது, அவனும் சிரிக்கிறான் சார். சிரிப்பு என்பது கடவுள் கொடுத்ததுயா. பணம் நாமாக தேடுவது, சொந்த பந்தம் கடவுளா தந்த பிரசாதம் யாது. விளையாட்டுக்கு சொல்லலை, நல்லா கவனிங்க. 5 ரூபா நோட்டை பாருங்க, காந்தி சிரிக்கிறார். 50 ரூபா நோட்டை பாருங்க, காந்தி சிரிக்கிறார். 100 ரூபாயிலும் சிரிக்கிறார், 500 ரூபாயிலும் சிரிக்கிறார். ஆனால் எல்லா சிரிப்பும் ஒரே மாதிரி இருக்கு. அத்தனை ரூபாயிலும் காந்தி ஒரே மாதிரி சிரிக்கிறார். நாம தான் ஏன் ரூபாய்க்கு தந்த மாதிரி சிரிக்கிறோம்?
இந்த உலகத்தை எப்படி மாற்றி வச்சிருக்குது பார்த்தீங்களா இந்த பணம். பணம் மனிதத்தன்மையிலிருந்து மனிதனை விலகுவதற்கான காரணமாக இருக்கிறது. பணம் என்பது தேவையானால் அதில் அதுவே வாழ்க்கையாகிவிட்டால் இந்த உலகமே அவனுக்கு சூன்யமாகிவிடும் சார். ஏன்னா வாழ்க்கையில் எவ்வளோ இருக்குது, இந்த பணம் இருக்குதே, சொத்து இருக்குது, சும்மா இல்லை சார். மனுஷனை மிருகமாக்கும். நடுராத்திரி 12:30 மணிக்கு அந்த அம்மா எழுந்து மேக்கப் பண்ணுது சார். வீட்டுக்காரனை எழுந்து கேட்டான், அக்கிரமமாக தெரியலடி, 1000 தான் பண வசதி இருந்தாலும் கூட நடுராத்திரிலையா போய் மேக்கப் பண்ணுவேன்? யோ வாயை மூடு, நான் செல்லில் ஃபேஸில் ஆக்க வச்சுக்கிறேன், அது ஓப்பன் ஆக மாட்டேன்னுது. அது மேக்கப் பண்ணால் தான் ஓப்பன் ஆகும் போலகுது. ஏன் கஷ்டம் எனக்கு தான் தெரியும், நீ கிண்டல் அடிச்சுங்கிறேன்னு. அவன் ஒரு கழிச்சு பட்டுன்னு சிரிச்சிக்கினே இருக்கிறான். அந்த அம்மா கேட்குது, எதுக்கு சிரிக்கிற? இல்லை, ஒரிஜினல் மூந்தி செல்லுக்கே பிடிக்கல, நான் ஒரு 10 வருஷமாக அவங்க கூட குடும்பம் பண்ணிக்கிறேன், நான் எவ்வளோ உயர்ந்தவன் கொஞ்சம் கணக்கு பண்ணி பாருன்னா. இதுதான் சார் காலம் முழுவதும் மகிழ்ச்சியை கொடுக்கும். 2 லட்சம் ரூபாய் எடுத்தும் போய் ஒய்ஃபை கூட்டின்னு போங்க வீட்டுக்கு, அது நகை கடைக்கு போங்க. நான் அனுபவிப்பிட்டேன். 2007 ரிட்டையர் ஆன உடனே 2 லட்சம் ரூபாயை பர்சலை எடுத்து வச்சுன்னு ஒய்ஃபை கூட்டிட்டுன்னு அவள் அதுக்குள்ளே போகிற வரும்போதே கணக்கு போடுற, எத்தனை கிராம் வாங்கினா செய்கூலி சேதாரத்தோடு சேர்த்து 2 லட்சம் ரூபாய் ரவுண்ட் பண்ணிடலான்னு முடிவு பண்ணி வந்து நகை கடைக்கு போயிட்டு அங்கே வாங்கிட்டு வெளியே வரும்போது ஒன்றுமே இல்லை. அந்த நகை கடைக்காரன் மகா டெக்னிக்காக ஒரு வியாபார தந்திரக்காரன். அப்படி புறப்பட்டு நாங்கள் வெளியில் வரும்போது 2 லட்சம் ரூபாய் என் பர்சலை காலி பண்ணிட்டு போகும்போது ஒரு கிஃப்டாக ஒரு பர்ஸ் கொடுத்தான் தெரியுமா எனக்கு. அதை என் வாழ்க்கையில் மறக்கவும் முடியாது சார். என் பர்ஸை காலி பண்ணிவிட்டு அவன் ஒரு காலி பர்ஸை கொடுத்தான் பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கிட்டு நான் வெளியில் வரேன். அது பெரிய காமெடி இல்லை சார். என் ஒய்ஃப் சொல்கிறான், என்ன அப்படி ஒரு இடி அடிச்சுட்டு என் கூட வந்ததுனால தானே உனக்கு பர்ஸு கிடச்சிதுன்னா. சார் வாழ்க்கையை வாழ்வதற்கு வாழ்க்கையை கொண்டாடுங்க சார், வாழ்க்கையை கொண்டாடுங்க. தாயினுடைய அன்புக்கு நிகரானது உலகத்தில் உண்டா? தந்தையினுடைய அன்புக்கு நிகரானது உலகத்தில் உண்டா? தாயின் அன்பு பால் போன்றது, வெளிப்படையாக தெரியும். தந்தையின் அன்பு பாலுக்குள் மறைந்திருக்கும் நெய் போன்றது, அவன் மனசுக்குள்ளே வச்சிருப்பான் சார். நாம பணம் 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 சொத்து சொத்துன்னு கோடிக்கணக்கான சேர்த்தவனை எல்லாம் உதாரணமாக காட்டி காட்டி தான் சார் இன்னைக்கு இளைஞ சமுதாயத்தை குட்டிச்சவராக்கி இருக்கிறோம். வருத்தத்தோடு சொல்றேன், பணம் தேவை, ஆனா பணத்தை விட உறவு தாண்டா தேவைன்னு சொல்லி கொடுக்கணும் சார். எவ்வளவு சங்கடங்கள் இருக்குது, அதான் சொல்றேன். உப்பின் அருமையும் அப்பாவின் பெருமையும் இல்லாத போதுதான் தெரியும். நான் ஒருத்தன், உப்பின் அருமையும் அப்பாவின் பெருமையும் இல்லாத போதுதான் தெரியும். நான் அப்போ அந்த பெருமைகளை உறவுகளை சொல்லிக் கொடுக்குறேன் சார். அம்மா தாண்டா உலகத்தில் சிறந்தவங்க, அப்பா தாண்டா உலகத்தில் சிறந்தவங்க. ஒரு கல்யாண மண்டபத்தில் எடுத்துங்க, இவ்வளோ பேர் இருக்கிறீங்க பெரியவங்க, உங்கள் பொண்ணுக்கு பிள்ளை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்க, பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணிருக்கீங்க, எல்லாமே ஒரு காம்போ சிஸ்டத்தில் வந்துட்டானே சார். யாரோ ஒரு ஆளுகிட்ட கொண்டு போய் பணத்தை கொடுத்துட்டு அவன் அத்தனையும் நடத்தி வைக்கிறான். சம்பந்தம் இல்லாமல் நம்ம கல்யாணத்தை நடத்தி வைக்கிறான். அப்போ அப்படி இல்லை சார். அந்த காலத்தில் எப்படி நடந்ததுங்க? கல்யாண மண்டபத்துக்கு வாசல்லே பொண்ணு வீட்டுக்காரன் 10 பேர், புள்ள வீட்டுக்காரன் 10 பேர், வருகிற உறவுகளை வாங்க மாமா, வாங்க அத்தை, வாங்க பெரியப்பா, வாங்க சித்தப்பா, என்ன இவ்வளோ நாளாச்சு, 2 நாளைக்கு முந்தி வரக்கூடாதான்னு உறவுகளை பகிர்ந்து கொண்டு உறவாடுகிற அழகைய ஒரு காலகட்டத்தில் மண்டபத்தில் பார்த்தேன் சார். இப்போ பண திமிரில் 2 பொம்மையை கொண்டாந்து நிறுத்திட்டான். ஒரு பொம்மை அதுவா ஆட்டோமேட்டிக்காக கும்பிட்டும் கிடக்குது, இன்னொரு பொம்மை பன்னீர் அடிச்சுங்கிறது ராட்சச பொம்மை. எங்கள் ஊரில் ஒரு பெரிய கூத்து தாம்பரத்தில் ஒருத்தன் ராத்திரி 12 மணிக்கு அந்த பொம்மை கீழே உட்காந்து இருந்துட்டு நானும் எவ்வளோ நேரமும் உங்கள்கிட்ட ஃபோன் நம்பர் கேட்குறதுன்னா, கல்யாணம் பந்தியிலையாவது எவனாவது கூப்பிட்றானா நம்மளை சாப்பிட? நிஜமாக சொல்கிறேன், யாரும் கூப்பிட்றதே இல்லை சார். மொய்காவர் கொடுத்துட்டு சரி கொடுத்த ஒரு 500க்கு ஒரு வேளை சோறாக தின்ட்டு போவோம், அது ஒரு 250 ரூபா கழுவிட்டுன்னு இவன் மனசுக்குள்ளே பணக்கணக்கு போட்டு தான் சார் உள்ளே போய் உட்காந்துருக்கு சாப்பிட போகிறான். அன்றைக்கி கூட கற்பனையாக நான் சொன்னேன், ஒரு கடவுள் வராரு, ஒருத்தனை பார்த்து கேட்குறாரு, பக்தா உனக்கு என்ன வேணும் கேளு. இந்தியாவிலேருந்து அமெரிக்காவுக்கு ஒரு ரோடு போட்டு கொடு. என்னது, இந்தியாவிலேருந்து அமெரிக்காவுக்கு ரோடா? இதெல்லாம் முடியாது, அடுத்தது கேளு. என் ஒய்ஃப் அதிகமாக பேசுகிறா, அதை குறைச்சிக்க சொல்ல. உடனே கடவுள் கேட்டார், இப்போ ரோடு கேட்டிய சிங்கிள் ரோடா டபுள் ரோடான்னார். நான் என்ன கேட்க வரேன் சார், இதெல்லாம் சந்தோஷமாக எடுத்துங்கன்றேன். இதில் என்ன பெரிய தாக்குதல்? ஒரு அம்மா சொல்லுது வீட்டுக்காரர்கிட்ட, யோ நான் 2-3 நாள் ஆகும் அம்மா வீட்டுக்கு போகிறேன், 2 பசங்களும் உன்னை நம்பி விட்டுட்டு போகிறேன், என்ன கவனமாக பார்த்துக்கோ, சொல்லாத கொள்ளாமல் வீட்டை விட்டு வெளியே போடாத. அங்கேருந்து வாசலுக்கு போச்சு, மனசு கேட்கல, திரும்பி உள்ளே வந்தது. இந்த பாரு, நான் எப்பப்போ ஃபோன் பண்ணுறேனோ அப்பப்பெல்லாம் நீ வீட்டுக்குள்ளே இருக்கிறேன்றதுக்கு அடையாளமாக உடனே மிக்சியை போட்டு காட்டு. சரின்ட்டு போயிட்டான். அந்த அம்மா சொல்லிட்டு சரின்ட்டான், அவனும் போயிடுச்சோம். 2 நாள் அந்த அம்மா அப்பப்போ காலையில் ஒரு தடவை மத்தியானம் ஒரு தடவை பண்ணுது, மிக்சியை போடுறான், டர்றன்னு சத்தம் கேட்குது. அவன் வீட்டில் தாங்கறியா, வீட்டில் தாங்கறியா. இந்த அம்மா நினச்சி 3 நாள் பொறுத்து வரேன்னது மூணாவது நாளே வந்துடுது. காலையில் 10 மணிக்கு உள்ளே வந்தால் அவரை காணோம், வீட்டுக்காரனை காணோம். பசங்களை கேட்டது எங்கடா உங்கள் அப்பன்னு. அதில் பையன் சொன்னான், அது என்னமோ 2 நாளாக பையில் மிக்சியை எடுத்து வச்சுன்னு கிளம்பிடுறாரு.
அவன் என்ன ஏற்பாடாக போகிறான் பாரு. அவன் எங்கே ஃபோன் அடிக்கிறாளோ அங்கே எங்கேயாவது பக்கத்தில் ஒரு ஃப்ளக்கில் சொறி விட்டு அங்கே மிக்சியை போட்டு காட்டிட்டு. நான் என்ன கேட்குறேன் சார், வாழ்க்கைனா கொண்டாட்டம், குதூகலம், சந்தோஷம்யா. குறைகளை பார்ப்பதை விட நிறைகளை பார்க்க பழகும். அப்படித்தான் இருக்கும், அப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கணும். சின்ன சின்ன சண்டைகள் வரணும் சார், சின்ன சின்ன சண்டைகள் வரணும், எல்லாமே வரணும், சந்தோஷமாக இருக்கணும் சார். மச்சான் உறவு, மாமன் உறவு, அதெல்லாம் கூட போயிட்டு வருகால தலைமுறைக்கு எதுவுமே தெரியாது போலகுது. அவன் பாடப்புஸ்தகத்தில் தான் படிப்பான், மாமன்னா யார், மச்சான்னா யார். இன்னும் கூட கொஞ்சம் காலம் போச்சுன்னா அண்ணன்னா மூத்தவன், தம்பின்னா பின்னாடி வர்றவன் சொல்லிட்டு பாடத்தில் தான் படிப்பான் போலகுது. உறவுகள் எப்படி இருந்தது ஐயா? சந்தோஷமாக இருந்தது ஐயா. சாதாரணமான உறவுகளை பெற்ற நம் நாடு இல்லையா. எனக்கு கல்யாணம் ஆகி 46 வருஷம் ஆகுதுய்யா. 46 வருஷத்துக்கு வந்து இன்றைக்கி அந்த பசுமையை என்னால் மறக்க முடியாதுயா. 3 முடிச்சு போடுறான்னு மாங்கல்யத்தை கொண்டாந்து கொடுத்தான்யா. நான் போட்டது ஒன்று தான்யா. அந்த 2 முடிச்சை யார் போட்டான்னு இன்ன வரைக்கும் தெரியாது எனக்கு. ஏன்னா அவ்வளவு உறவு பெத்த பின்னாடி நாத்தனார் அது இது அது அது போட்டு வாங்கிக்கிச்சு கையில். அது எது போட்டதுன்னு இன்னும் தெரியல. அதுதாங்க சந்தோஷம். உறவுகளை அப்படியே முக்கணும் சார். உறவுகளை அப்படியே சேர்ந்து இருந்தால் தான் சார் வாழ்க்கையில். தேனாம்பேட்டை சிக்னல்ல என் ஸ்டூடெண்ட் இருக்கான் சார். அவன் வாழ்க்கை எப்படி ரசனையோடு பார்க்கறான் தெரியுமா? புருஷோத்தமன் பேர். டி நகரில் பஸ் ஸ்டேட் பண்ணிட்டு நான் அப்படி வரேன், காரில் அப்படி நிற்கிறேன், வந்து டோர் எடுத்து கண்ணாடி இடத்துக்கு பார்த்தா, புருஷோத்தமா நல்லா இருக்கேன் நான் சார், என்ன அடையாளம் வச்சிருங்க, நல்லா வச்சுருங்களே சார். ஐயா வணக்கம் வணக்கம், ஒரு நிமிஷம் இருங்க ஓடியாருன்னு சொல்லிட்டு ஓடி வந்து, தெய்வமே அன்னைக்கு நீ என்ன கிளாஸில் என்ன சொன்னியோ அது அப்படியே லைஃப்பில் நடந்தது. நான் என்னடா சொன்னேன்னு, ஒரு நாளைக்கு நீ நடுத்தருவில் நிப்படா நிப்படான்னு இங்கே தான் நிற்கிறேன்னா அவன் எப்படி ரசிக்கிறான் சார். குற்றவாளி கூண்டில் விவாகரத்து கேட்டுட்டு நிற்கிறான். நீதிபதி சொல்கிறாரு, சேர்ந்து பேசி கலந்து வாழ்க்கையை கண்டினியூ பண்ணுங்க. முடியாது, 10 வருஷமாக நான் பட்டது போதும், நீ விவாகரத்து கொடுத்துடணும். கொடுத்தா என்ன ஆகும் தெரியுமா, நான் என்ன தீர்ப்பு எழுதும் தெரியும், இதாவது எழுது எழுது இந்த படிக்கட்டுமா, அச்சே அதிர்ச்சி பட அடையக்கூடாதுன்னு படிங்க சாமின்னா. அடுத்த மாதத்துலேருந்து ஜீவனாம்சமாக உன் சம்பளத்தில் பாதி கொடுக்கணும் உன் ஒய்ஃபுக்குன்னாரு. அவன் சிரிக்கிறான் சார், கலகலப்பாக சிரிக்கிறான். என்னடான்னாரு, 10 வருஷமாக முழுசும் கொடுத்துங்கிறேன், அடுத்த மாதத்துலேருந்து பாதியாவது எனக்கு வருது, இந்த மாதிரி தீர்ப்பு வரும்னா 5 வருஷத்துக்கு முந்தையே கொடுத்துருப்பேன். நான் லேட் பண்ணிட்டேன்னா சார், நான் லேட் பண்ணிட்டா. கல்யாண மண்டபத்தில் ராத்திரி 12 மணிக்கு ஒருத்தன் தகராறு பண்ணுறான் சார். என்னடா கல்யாணம், மாப்பிள்ளையே கூப்பிட்றா, மாப்பிள்ளை வரான் சார். என்னடாமா உங்கள் அப்பா வெங்கடாசலம், லேட்டு வெங்கடாசலம்னு போட்டுக்கிற, எனக்கு அண்ணன் தான், 2 வருஷத்துக்கு மூத்தவன் தான், நான் 2 வருஷத்துக்கு பின்னால் தம்பி தான், ஆனால் எனக்கு லேட்டு தியாகராஜன் போடக்கூடாதா?
அந்த லேட்டுன்னு ஒரு எழுத்து போட்டாக்கா அங்கே என்ன சொல்லு போட்டா என்ன குற்றமா வந்துடும், இடமா இல்லை. இந்த தகராறு லேட்டுன்னா அர்த்தம் தெரியாமல் தகராறு பண்ணிக்கணும். மாப்பிள்ளை வந்தான் சார், சித்தப்பா விடு சித்தப்பா, கூடிய சீக்கிரத்தில் போட்டுறேன் உனக்கு. வாழ்க்கையில் நம்பிக்கையோடுங்க சார், சந்தோஷமா இருங்க சார். உறவுகள் கிடைக்காதையா. இதே அம்மா, இதே அப்பா, இதே மனைவி, இதே பிள்ளைகள், இதே நண்பர்கள், இதே உறவுகள் அடுத்த பிறவியிலும் கிடைக்கும் என்று யாரும் நம்பிக்கையோடு சொல்ல முடியாதையா, உத்தரவாதம் தர முடியாதையா. கிடைத்ததை அனுபவியுங்கள், கிடைத்ததை தக்க வைத்துக் கொள்ளுங்கள், கிடைத்த உறவுகள் உங்களை பாராட்டுமாறு நடந்து கொள்ளுங்கள். கொடுங்கள், கொடுக்க கொடுக்க இறைவன் உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருப்பார்.